வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழை காலங்கள் இப்போ வந்து தொடர்ந்து ஒரு பத்து இருபது நாளாக மழை காலங்கள் வருது. அப்போ வந்து நமக்கு என்ன, நம்மளே நம்ம வந்து பார்த்துக்கணும், செல்ஃபா நாம இருந்துக்கணும், பாதுகாப்பா இருந்துக்கணும் அப்படின்றத ஒரு முக்கியமான கருத்துங்க. அப்படி மீறி வரக்கூடிய ஆற்றலுக்கு நம்ம உடலை நாம வந்து எப்படி சரி செஞ்சுக்கணும். மழை காலத்துல வந்து நிறைய வந்து சாக்கடைகள், நிறைய செடி கொடி பூடுகள், நிறைய பார்த்தீங்கன்னா கொசுகள், இதனால வந்து நமக்கு வந்து மலேரியா காய்ச்சல், ஜுரம் வரும், காய்ச்சல் வரும், தலைவலி வரும், நிறைய தொந்தரவுகளை கொடுக்கும், சளி பிடிக்கும், உடல் ஆரோக்கியத்திலிருந்து நம்ம வந்து கெட்டு போகும், உடலை நாம பாதுகாப்பு. இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா செல்ஃபா நம்ம வீட்டிலேயே சில நம்ம மூலிகைகளை வளர்த்து நம்ம அதை ஆரோக்கியமாக எடுத்துக்கணும். ஒரு கஷாயமாக எடுத்து வருமுன் பாதுகாப்போம், வந்தாலும் அதை சரி பண்ண முடியும் அப்படின்றதான் என்னுடைய தாட்டுங்க. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு பல மூலிகைகளை வந்து நம்ம சந்திக்கிறோம். இந்த மூலிகைகள்லாம் எதுக்கு எதுக்காக பயன்படுது, இதை எடுத்தா நமக்கு எப்படி இருக்கிறத பார்க்க போறோம். இப்போ இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகளை நம்ம வீட்டில் வளர்க்க முடியும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம வீட்டிலேயே வளர்த்து நம்ம என்னென்ன நோய்களை நம்ம குணப்படுத்தி போறோம், வர காய்ச்சல்களை நம்ம எப்படி நம்ம தணிச்சு போறோம், சளியிலிருந்து நம்ம எப்படி ரிலீவ் ஆக போறோம், மூச்சு திணறலிருந்து நம்ம ரிலீவ் ஆக எப்படி போறோம் அப்படின்றது ஜென்ரலா நம்ம பார்க்க போறோங்க. முதல் பார்த்தீங்கன்னா கற்பூர வள்ளின்னு சொல்லுவோம். கற்பூர வள்ளின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம இதை வந்து தொட்டியில நம்ம வீட்டிலேயே வளர்த்தக்கூடிய ஆற்றல் உண்டு. நான் வந்து நிறைய இதை பத்தி தனியாக நிறைய வீடியோலாம் நம்ம APK vlogsல கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு வந்து வீடியோ லென்த்தாக போகாதனால சில விஷயத்தை மட்டும் சொல்லுவேன், சில இலைகளை மட்டும் காட்டுவேன், சில செடிகளை மட்டும் பார்த்துக்குவேன். இதோடைய தன்மை தனியாக ஒவ்வொரு வீடியோ நான் இப்போ காட்டக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொரு வீடியோ தொகுத்து கொடுத்துருக்கிறேன். பார்க்காத புது சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக பார்த்து அது மாதிரி பயன்படும். இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையில இருந்து ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஆற்றல் ஒன்று, ஒரு சிறந்த மெடிசன், சைடு எஃபெக்ட் வராம இது வந்து அற்புதமான வந்து இலைன்னு சொல்லுவோம், செடின்னு சொல்லுவோம். இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தானே மென்னும் சாப்பிடலாம், தேனாட கலந்தும் சாப்பிடலாம். இது ஒரு சிறந்த ஆற்றல் உடைய விஷயம், சரிங்களா? இப்போ இது கற்பூர வள்ளின்னு சொல்லுவோம். இது குழந்தைகளுக்கு வந்து தீயில வாட்டி கசைந்து ஒரு சங்கடையில கொடுத்தாலும் சரி, அடுத்து தேங்காய்ல போட்டு புளிஞ்சு விட்டு தேங்காய் லேசா காய வச்சு தடவுனாலும் சரி, சளியிலிருந்து ரிலீவ் ஆகலாம். இது சின்ன குழந்தை மட்டும் இல்லை, பெரியவங்க வரலைக்கு இது பயன்பாட்டுக்கு வரும். அதே மாதிரி இதை உள்மருந்தாவும் உடைச்சி தனியாகவும் இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுல எந்த உடைய சைடு எஃபெக்ட் வராது. இதை வந்து கற்பூர வள்ளின்னு சொல்லுவோம். பார்த்துங்க இதோடைய அமைப்பு. இது ஒரு தொட்டியில வச்சு வளர்த்தலாம் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துளசின்னு சொல்லுவோம். துளசியில வந்து ரெண்டு வகை துளசின்னு சொல்றோம். அதுல பார்த்தீங்கன்னா கருந்துளசி, நம்ம வந்து நாட்டு துளசின்னு சொல்லுவோம். நாட்டு துளசின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நாட்டு துளசின்றது தெரியும். அதே மாதிரி கருந்துளசி உங்களுக்கு வந்து கருப்புடைய கருந்துளசி, சரிங்களா? இந்த துளசியுடைய தன்மையும் அதே மாதிரி தோல்ல இருக்கிற வியாதிகளை அனைத்தும் வெளியேற்றும்.
காய்ச்சல்களை சரி பண்ணும், தலைவலிகளை சரி பண்ணும், கோழைகளை வெளியில கொண்டுட்டு வரும். அதே மாதிரி மலச்சிக்கல்களை சரி பண்ணும், வீசிங் ப்ராப்ளம், நுரையீரல் பிரச்சனை, நுரையீரல் சுருங்கி விரியக்கூடிய ஆற்றல் வந்து சளி கோழைன்னு சொல்லுவோம், அதை வெளியில கொண்டு வரக்கூடிய தன்மை. அதே மாதிரி இந்த பொருளை பொறுத்த அளவுக்கு, துளசியை பொறுத்த அளவுக்கு நிறைய எடுத்துக்கூடாதுன்னு பல வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆன்மத்தன்மை குறைக்கும், மலட்டுத்தன்மை கொடுக்கும் அப்படின்றத இதோடைய தன்மைகள் உண்டு. துளசியை பொறுத்த அளவுக்கு சிறிதளவு இது மருந்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், மற்றதுக்கு வேண்டியதில்லை. இல்லை விசேஷ காலங்களில் தீர்த்தங்கள் பயன்படுத்தலாம். அப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள்ன்றது தவறுதல் கிடையாது. தினந்தோறும் துளசி எடுக்கக்கூடாதுன்னு மட்டும் சொல்றேன். இதை வந்து நம்ம வந்து கசாயமா எடுக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ரெண்டு துளசி எடுத்து தேனில் தடவி எடுத்தீங்கன்னா வறட்டு எறும்புல இருந்து ரிலீவ் ஆகும், சளி கோழையிலிருந்து ரிலீவ் ஆகும், மூச்சு திணறிலிருந்து ரிலீவ் ஆகும். சரிங்களா? இது ஒரு வகையை சார்ந்த மூலிகை நம்ம சொல்றோம். நாட்டு துளசி உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த துளசியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காய வச்சு பவுடர் பண்ணி துளசி, ஆவரம்பூ, மிளகு, சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணி கஷாயம் பண்ணி டீ போடுங்க. இதை தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக போட்டுங்க. இது சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் இந்த வந்து கஷாயத்தை நம்ம இந்த டீயை சாப்பிட்டீங்கன்னா மூச்சு திணறிலிருந்து ரிலீவ் ஆகலாம், வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து ரிலீவ் ஆகலாம். சரிங்களா? இது ஒரு வகை மூலிகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா தூதுவாழைன்னு சொல்லுவோம். தூதுவாழை உங்களுக்கு தெரியும். தூதுவாழை வந்து நமக்கு வந்து லேகியமாக தெரியும், மாத்திரையை கிடைக்கும், பவுடராக கிடைக்கும், கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். மார்க்கெட்டில் வந்து ஒரிஜினல் பச்சை இலை தூதுவாழை கிடைக்கும். இந்த தூதுவாழையை பொறுத்தளவுக்கு உடல் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இப்போ சளி பிடிக்கிற தன்மை, கோல்டு ஆகக்கூடிய தன்மை, இரும்பல் வருது, நுரையீரல் ஃபங்க்ஷன் ஆகல, தூதுவாழை சட்னி எடுத்துக்கலாம். தூதுவாழை வந்து கசாயமாகவும் எடுத்துக்கலாம். தூதுவாழையை வந்து பச்சையை அரைச்சி தேன் கலந்து உள்ளுக்குள்ளார எடுத்துக்கிட்டீங்கன்னா தூதுவாழைக்கு ஒரு அற்புதமான ஆற்றல். கோழையை வந்து இலக்கி வெளியில கொண்டு வரும், மலத்து வெளியே வெளியில தள்ளக்கூடிய ஆற்றல் தூதுவாழைக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இலை, வெற்றிலைன்னு சொல்லுவோம். வெற்றிலையில வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரகங்கள் நிறைய இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு ரெண்டு வெற்றிலை ரகங்கள், வெள்ளை, செங்காம்பு தலை வெற்றிலை கொண்டு வரும். வெற்றிலை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் தன்மை, பல் வந்து உடையாது, போன்கள் வந்து பலமா இருக்கும். வெற்றிலை பாக்கு போடுறவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், ஆயுள் ஆரோக்கியமா இருக்கும். புகையிலையை வந்து குறைச்சி வெற்றிலை பாக்கு வெற்றிலை பாக்கு போடுறதுனால ஒரு சிறந்த விஷயம். எலும்புகளுக்கெல்லாம் கொடுக்கும், தோல் வியாதி வராது, ஆயுள் நீடிக்கும். வெற்றிலை பாக்கு யார் ஒருத்தர் போடுறாங்களோ ஆயுள் நீடிக்கும், அவங்களுக்கு எந்த நோயுமே வராது, ஜீரண உறுப்புகள் வந்து செயல்பாட்டு வரும். அதே மாதிரி சளி பிடிக்காது, அதே மாதிரி காய்ச்சல் வராது. வீசிங் ப்ராப்ளம் எப்போத்துக்கும் வாழ்நாள் முழுசும் வீசிங் ப்ராப்ளம் வெத்தலையை பயன்படுத்தும். இப்போ நம்ம தனியை வந்து ஒரு வெத்தலை வந்து தேன் கலந்து தேன் தடவி வெறும் வெத்தலை சாப்பிட்டீங்கன்னா ஜீரண சக்தி உறுப்புகளை அத்தனை வேலை செய்யும். கணையத்துக்கு அற்புதமான ஒரு மெடிசன் இது வெத்தலை. வெத்தலை சூப் போட்டு எடுத்துங்க கணையத்துக்கு. நம்ம கணைய சம்பந்தப்பட்டது நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், மூக்கிரட்டை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வெத்தலை ஒரு கஷாயம் போட்டு குடிச்சு பாருங்க. கை கால் சுரவையிலிருந்து நம்ம வெளியில வருவோம். நீர் போகல, யூரின் அதிகமா போகல, வெத்தலை எடுத்துட்டீங்கன்னா யூரின் அதிகமா போகும். இது நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கிறேன். சொல்ல போனா வீடியோவில் நிறைய வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இப்ப நாம வந்து துர்நூறு பத்திரின்னு நம்ம சொல்றோம். துர்நூறு பத்திரி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். இதுவும் சளி சம்பந்தப்பட்டது. இன்றைய பொருளாளுக்கு காய்ச்சல், சளி, வறட்டு இருமல், இது எல்லாத்துக்கும் இது வந்து அற்புதமான விஷயம். நிறைய மூலிகை தந்து நிறைய வியாதிகளை போக்குறதுக்கு இருக்குது. இப்போ நாம துர்நூர் பத்திரி நாம பார்த்துருக்குறோம், நம்ம இதை ஓரமாக எடுத்து வச்சிருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொசு மொசுன்னு சொல்லுவோம். மொசு மொசு பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையை வந்து ஒரு மூலிகை, தமிழ் மருத்துவத்திலே ஒரு சிறந்த மூலிகைன்னு சொல்லுவோம். இந்த மொசு மொசுப்பும் அதே மாதிரி வீசிங் ப்ராப்ளம், நுரையீரல் தொந்தரை, சளி, கோழை, இரும்பல், இது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு விஷயம். சரிங்களா? அதே மாதிரி ஆடாதொடை, ஆடாதொடை பார்த்துருப்பீங்க வீடியோவில், நிறைய வீடியோவில் ஆடாதொடை பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடாதொடை கிடைச்சதுன்னா தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு டீ போடும் போது சும்மா ஒரு இன்ச்சு டீ போட்டு இந்த ஆடாதொடை எடுத்துங்க. வாழ்நாள் முழுசும் வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து நார்மல் ஆகிக்கலாம். சளி, கோழை, நுரையீரல் சம்பந்தப்பட்டது, ரத்தத்தில் எதுனா கிருமிகள் இருந்தாலும் சரி, குடல்ல புண்கள் இருந்தாலும் சரி, ஆடாதொடை ஆடாதொடைக்கு அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு. இதை வந்து ஆடாதொடை லேகியம் கிடைக்கும், ஆடாதொடை மாத்திரை கிடைக்கும், ஆடாதொடை இந்த பவுட்ரு கிடைக்கும், கடையில் நிறைய கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை வீட்டில் ஒரு குச்சி வளர்த்துட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். வீட்டு முன்னால் அழகு சாதனமாகவும் இருக்கும். வீசிங் ப்ராப்ளத்தை ரிலீவ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு அரை இலையை போட்டு சூடு பண்ணி இதை எடுத்துட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைய சூழ்நிலையில் நிலவேம்பு கஷாயம் வந்து கை கொடுக்கும். இந்த நிலவேம்பு கிடைக்கலைன்னா நீங்கள் வந்து மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்து வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஒரு ஐம்பது எம்எல் நிலவேம்பு கஷாயம் எடுத்துங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து வைரஸ் ஃபீவர்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம். சாதாரண காய்ச்சலாக இருந்தாலும் சரி, வைரஸாக இருந்தாலும் சரி, மலேரியா இருந்தாலும் சரி, எந்த தொற்றுகள் இருந்தாலும் வந்து சரியாயிரும். முடிஞ்ச அளவுக்கு சுடதண்ணியை பயன்படுத்துங்க. அதோட வந்து மிளகு கொஞ்சம் பயன்படுத்துங்க, மஞ்சள் கொஞ்சம் பயன்படுத்துங்க. நிலவேம்பு வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். இப்போ நம்ம வந்து இந்த வந்து நிலவேம்புன்னு சொல்லுவோம், ரெண்டாவது வந்து சிறியானங்கைன்னு சொல்லுவோம், இதில் இன்னொன்று வந்து பெரியானங்கைன்னு சொல்லுவோம். இந்த சிறியானங்கையும் பெரியானங்கையுடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மோந்து பார்த்தாவே கசப்படிக்கும். இதை வந்து முகந்து பார்த்தாலும் கசப்படிக்கும், காஞ்சதை வந்து கையில் தேய்ச்சாலும் கசப்படிக்கும். அவ்வளோ பவருடைய ஆற்றல். இதை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு இலைகள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்துக்கு எடுத்தீங்கன்னா பூச்சிக்கடியாக இருந்தாலும் சரி, விஷக்கடிகள் இருந்தாலும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அறவே வராது. அப்படி நமக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிறையா இருக்குது, கால்லாம் கருப்பு கருப்பாக போகுது, நம்ம வந்து கணையத்தில் பிரச்சனையானதுனால தான் இந்த மாதிரி இருக்குது, நீர் யூரின்ல இறங்காமல் இருக்குது, அத்தனை இன்ஃபெக்ஷனுங்களும் காப்பாற்றக்கூடிய வந்து இந்த நிலவேம்புக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. இந்த நிலவேம்பு இலையை, சிறியானங்க இலையை நீங்கள் உள்ளார எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. கீரிப்பூச்சிலிருந்து ரிலீவ் ஆகலாம். கீரிப்பூச்சிலாம் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அது நோய் அல்ல. உள்ளே இருக்கிற கீரிப்பூச்சி, நாடா பூச்சி, இந்த மாதிரி புழுக்கள் இருக்கிறதுனால தான் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பிரதிபலிப்பு.
என்னை பொறுத்தளவுக்கு தமிழ் மருத்துவத்தில் ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே ஆயிட்டா மூணு மாதத்துக்கு ஒரு முறை, நாலு மாதத்துக்கு ஒரு முறை சுபபேதி எடுத்துக்கணும்னு சொல்லிக்கிறேன். சுபபேதி எடுத்துட்டீங்கன்னா உடல் ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கும். மலம் நல்லா கழித்து போகணுங்க, நல்லா பசி எடுக்கணும், நல்லா யூரின் போகணும். இந்த மூணு சரியா இருந்ததுன்னா உடல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம நிலவேம்பை பார்த்துட்டோம். பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வாக்கிங் போகிற இடத்துல நம்ம நண்பர்கள் வீட்டு, நம்ம நண்பர்கள் தோட்டத்தெல்லாம் உங்களுக்கு வந்து மூலிகைலாம் தெரியும். எது எது இப்போ நாம் காட்டக்கூடிய விஷயங்களை எங்கே எங்கே இருக்கலாம் பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இடம் இருந்தாலும் நாமளும் வச்சுக்கலாம். இதை ஒரு பார்வை கண்ணோட்டம், எங்கெங்கெல்லாம் மூலிகை இருக்குது, எப்படிலாம் மூலிகை இருக்குது, மூலிகைத்தை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணிக்கங்க. எப்பயுமே மூலிகைத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு தேவை போது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு எண்ணங்கள் இருக்கும், எது எதெல்லாம் தேவைன்னு தெரியும். அப்போ நம்ம பயன்படுத்தினா நம்ம உடல் ஆரோக்கியத்தை வச்சுக்கலாம். இதுக்கு வந்து மாத்திரை வேண்டியில, மருந்து வேண்டியில, நம்மளே கை வைத்தியம் பண்ணிக்கலாம்னு நான் சொல்கிறேன். இதை தமிழ் மருத்துவத்தில் நம்ம மூலிகையில் வந்து மூலிகையில் வந்து வாழ்நாள் முழுசும் மறக்காமல் இது முன்னோர்கள் பயன்படுத்தக்கூடிய மூலிகையை மீண்டும் தொடரணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த மூலிகைகளை பயன்படுத்தி உள்ளமும் உடலும் ஆரோக்கியமான எனக்கு ஒரு ஆசைங்க. முடிந்த அளவுக்கு இதை பயன்படுத்திக்கங்க. இது மாதிரி அங்கங்கே நம்ம வீட்டில் இடம் இருக்கிற தொட்டியில் ஏதோ ஒரு இடத்துல வச்சுங்க, மூலிகையை பயன்படுத்துங்க. மாத்திரை மருந்துகளை அவாய்ட் பண்ணிக்க. முடியாத சூழ்நிலைக்கு நல்ல மருத்துவர் அணுகி சிகிச்சை எடுத்து உடல் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கையாளணும், இதெல்லாம் எதுக்காகலாம் பயன்படும், இதை எப்படி சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணுன்றது நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாகும். இதை வந்து எப்படிலாம் நம்ம அந்த மூலிகை நம்ம பயன்படுத்திக்கிறோம், எப்படிலாம் நம்ம உட்கொள்ளணும், இதனால் என்னென்ன நன்மைகள் வருதுன்றதை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.